முக்கியமா பாத்தீங்கன்னா இது என்னன்னா, எஸ்ஐஆர் படிவத்துல யாரெல்லாம், அதாவது வந்து குறிப்பிட்ட ஒரு இதுக்காக பண்ணப்படுகிறது, அப்படி மேல் பூச்சாதான் நடக்குது. ஆனா ஒரு குறி எதுன்னு பாத்தீங்கன்னா அது கிறிஸ்தவர்கள் மேல ஒரு குறி வைக்கப்பட்டு தான் இந்த எஸ்ஐஆர் படிவம் புதிதாக வந்திருக்கிறது. எவ்வளவு கிறிஸ்தவர்கள் இருக்கிறார்கள் என்பது தெரிந்து கொள்ள. இப்போ உங்க வீட்டுக்கு உங்களை தேடி அந்த ஃபார்ம் வருதுன்னா, உங்களுக்கு நீங்க அந்த ஃபார்ம் எல்லாம் ஃபில்அப் பண்ணி எல்லாம் போனதுக்கு அப்புறம் பூத் ஸ்லிப்புன்னு சொல்லிட்டு ஒண்ணு வருமா, அது நீங்க ஓட்டு லிஸ்ட் போடும்போது உங்களுக்கு அந்த லிஸ்ட் வந்துச்சுன்னா ஒருவேளை நீங்க அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறீங்க, நீங்க ஒதுக்கப்படலைங்கிறது அர்த்தம். ஒருவேளை நீங்க எல்லாமே ஃபில் பண்ணியும் எல்லாம் பண்ணியும் உங்களுக்கு வரல, விடுபட்டு போயிருக்குன்னா இமீடியட்டா வந்து நீங்க வந்து அரசாங்கத்தை இல்லை வேற யாரையோ நீங்க கான்டாக்ட் பண்ணலான்றவர் அந்த இருதயராஜ் என்கிறவர் நாடாளுமன்றத்தில் இருந்தே வந்து சொல்லியிருக்கிறாரு. ஒருவேளை அப்படி எல்லாரும் புறக்கணிக்கப்பட்டால், கிறிஸ்தவர்கள் எல்லாரும் தள்ளப்பட்டால் என்ன சொல்லுவாங்களாம், இது இந்து தேசம், இங்கு இந்தியர்கள் தான் வாழ முடியும், கிறிஸ்தவர்கள் இங்க வாழ முடியாது, சொந்த ஊருக்குள்ளேயே நமக்கு வந்து ஓட்டு போடுறதுக்கு இது இல்லை, ஓட்டு லிஸ்ட் உங்களுக்கு இல்லைன்னா கொஞ்சம் கொஞ்சமா எல்லாத்துல இருந்தும் நம்மளுடைய இதை நீக்கி சொந்த தேசத்திலேயே நம்ம எப்படியா இருப்போமோ அகதிகளை தள்ளப்படுவோம், ஒதுக்கப்படுவோம் என்பதாக எனக்கு தோன்றுகிறது, அதனால நான் உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று வந்து அவர் சொன்னார். இது எனக்குமே வந்து சரியாக பட்டது. அது மட்டும் இல்ல, அவர் ஒரு சில விஷயங்களை நம்ம வந்து யூடியூப் வழியா பாக்குறோம். ஏற்கனவே நம்ம ஒருத்தரை வந்து 10 வருஷம் சபைக்கு வந்துட்டு இருந்தவரை வந்து பிஜேபி ஆட்கள் வந்து என்ன பண்ணாங்கன்னா மதம் மாத்தி மறுபடியும் இந்துவா மாத்திட்டு போயிட்டாங்க. இப்ப ரீசெண்டா 3 குடும்பத்தை என்ன பண்ணிருக்காங்கன்னா, அவங்கள கொண்டு வந்து உட்கார வச்சு இந்த மாட்டு கோமியமா என்னன்னு தெரியல, என்னமோ அவங்க தலைகள் மேல தெளித்து அவங்களுக்கு ஏதோ சொல்ல வச்சு உட்கார வச்சிருக்காங்கல்ல. ஏன்னா அந்த குடும்பத்தை 3 குடும்பத்தை என்னவோ அந்த மந்திரம் மாதிரி பண்ணி உடனே அவங்க வந்து நீங்க இனிமே கிறிஸ்தவங்க கிடையாது, இனிமே நம்முடைய ஜனங்கள்னு சொல்லி இந்த அரசியல் கட்சியில இருக்கிறவங்க போய் செயல்பட்டு அவங்களை இப்படி கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா மாட்டிட்டு வராங்க. இப்ப இது அவங்க எடுக்கிற செயலாக இருக்குமோ? அதே மாதிரி நம்ம பார்த்தோம், நைஜீரியாவில் சூடான்ல தான் இவ்வளோ பெரிய பிரச்சனைகள் வருது, சத்தீஸ்கர்ல ஹரியானாவில் சபைகள் வந்து எரிக்கப்பட்டது, சபைகள் வந்து நொறுக்கப்பட்டதுன்னு பார்த்தோம். இப்போ ஒடிசாவிலே இப்போ அந்த பிரச்சனை வந்திருக்கு. அங்கேயுமே வந்து ஒரு பெரிய சபையை என்ன பண்ணியிருக்காங்க, பயங்கரமா இது பண்ணியிருக்காங்க. இப்போ ஒன்றும் இல்லை, இதே இந்த வட மாநிலத்திலேயே ஒரு ஊழியர் குடும்பத்தை எடுத்து அந்த சபைக்குள்ள நுழைஞ்சி யாரையும் ஆராதனை பண்ண விடாம பார்த்து மொத்த பைபிளையும் கொண்டு வந்து கும்பலா கொட்டி, கிட்டத்தட்ட இருக்கும் அங்க ஒரு 100-150 பைபிள் இருக்கும். அது மேல ஊழியர் கையிலே, ஒரு பாஸ்டர் கையிலேயே கொடுத்து பெட்ரோலை ஊத்தி அவங்க கையில லைட்டரை பத்த வச்சு அவர் கையில கொடுக்குறாங்க, பத்த வைங்க பத்த வைங்கன்னு சொல்லி மிரட்டுறாங்க. அவர் பத்த வச்சுட்டாரு, எல்லா பைபிளும் அப்படியே எரியுது. இது ஏன் இப்படி கட்டாயப்படுத்துறாங்கன்னு தெரியல. எனக்கு கூட சில நேரத்துல கோபம் வரும். அவர் என்னுடைய தேவன், என்னுடைய விருப்பம்.